3000 அரச பாடசாலைகளில் 10க்கும் குறைவான ஆசிரியர்கள். நாடு முழுவதும் 10க்கும் குறைவான ஆசிரியர்களை கொண்ட 3000க்கும் மேற்பட்ட அரச பாடசாலைகள் உள்ளதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் தெரிவித்துள்ளது. 2025ஆம் ஆண்டின் தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களத்தின் தரவுகளின்படி நாடு முழுவதும் 10,047 பாடசாலைகள் உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்பாடசாலைகளில் 3065 பாடசாலைகளில் 10க்கும் குறைவான ஆசிரியர்களே உள்ளதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அப்பாடசாலைகளுக்குள் ஒரு தேசிய பாடசாலையும் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் 1645 அரச பாடசாலைகளில் 50க்கும் குறைவான மாணவர்களே உள்ளதாகவும் தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் கூறியுள்ளது. 50க்கும் குறைவான மாணவர்களை கொண்ட அரச பாடசாலைகளில் ஒரு தேசிய பாடசாலையும் 1644 மாகாண பாடசாலைகளும் உள்ளதாக அத்திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. 51 முதல் 100 வரையான மாணவர்களை கொண்ட 1648 அரச பாடசாலைகள் உள்ளதோடு அவை அனைத்தும் மாகாண பாடசாலைகள் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே 2024ஆம் ஆண்டில் ஒப்பிடுகையில் 2025ஆம் ஆண்டில் தரம் ஒன்றிற்கான அரச பாடசாலைகளில் இணைத்துக் கொள்ளப்பட்ட மாணவர்களின் எண்ணிக்கை வீழ்ச்சியடைந்துள்ளது. 2025ஆம் ஆண்டில் தரம் ஒன்றிற்காக 2,66,281 மாணவர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளிவிவர திணைக்களம் மேலும் குறிப்பிட்டுள்ளது.